வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம். எப்பொருள் எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு மணி நீர் மருத்துவ வகுப்பு. ஆ, பழைய நேற்று நடந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேங்க ஐயா.
என்ன ஆ என்ன என்ன பேச என்ன உள் வாங்கியிருக்கீங்க சொல்லுங்க.
பார்த்தேங்க. அதாங்க ஐயா, பயிற்சி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கணுங்க ஐயா. ம். அப்பதான் முன்னேற முடியுங்க. அடுத்த படிக்கு போயிட்டு இருக்க முடியுங்க. தொடர்ந்து செய்யணுங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
செஞ்சுக்கிறேங்க.
ஏன்னா எங்கேருந்து வாங்க, சிங்கப்பூர்லேருந்து வர்றாரு பாருங்க.
சரிங்க. சரி சரிங்க.
இதுக்கு நான் பிடிச்ச ஏயா ரெண்டு மாதம் இல்லை, ஏதோ ஒரு சொந்த பிரச்சனை. ஒரு மாசமே இங்கே இருக்கா.
சரிங்க. பேசிட்டீங்களா? சரிங்க.
எல்லாம் பேசியாச்சு, எல்லாம் வெளிப்படையாக பேசியாச்சு. அப்புறம் இந்த ஆராய்ச்சி வேற பண்ண சொல்லியிருக்கேன். ம். தன்மீன்கண் ஆராய்ச்சி பண்ண சொல்லியிருக்கேன்.
சரி.
அதுக்கப்புறம் நிரூபி உன்னுடைய, ஆமா, உன்னுடைய உடம்பே நீ ஆராய்ச்சி பண்ண, அங்கே போய் ஆராய்ச்சி பண்ண அந்த நாட்டுக்கு காட்டு.
ம். பண்றேன்னு சொன்னாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க உட்காந்துட்டு? இந்த ஒரு மிகப்பெரிய கலையை கத்துக்கிட்டு போய் அந்த நாட்டுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதுதான்.
சரிங்க.
என் பொண்ணு இங்கிலாந்துல பண்ணி காட்டணும், ஒருத்தர் ஸ்வீடன்ல பண்ணி காட்டி, ஏதோ ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, வேற நம்பலாம்.
சரி.
ஒரு ஒ- ஏதோ ஒரு வெளிநாட்டுல பண்ணி காமிச்சோம்னா அது எடுத்துக்க. இந்தியாவில பண்ண மாட்டாங்க, இந்தியாவில பண்ண மாட்டாங்க. இந்தியாவில வந்து நம்ம இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இல்லை பண்ண மாட்டாங்க. இங்க தைரியம் பத்தாது.
ம்.
ஒன்னா என்னை கூப்பிடணும், இந்த புத்தகம் இல்லாட்ட தனிப்பட்ட பொருளை புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணணும். புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணி யார் செய்வாங்க?
ஆமாங்க. செய்யணுமில்லங்க. தொடர்ந்து செய்யணுமில்லங்க ஐயா. அதுலயே எண்ணம், சொல், செயல்
அல்லது ஆராய் புத்தக
எல்லாமே எந்த நேரமும்.
குறைஞ்சபட்சம் இதுல ஒருத்தன் ஒரு உண்மையாலும் ஒரு விஞ்ஞானி, இத இந்த விஞ்ஞானி ஒருத்தர் படிக்கிறான்னு வச்சுக்கங்க. அவன் இந்த வந்து இதுல சொல்ற விட அவன் ஆறு மாசம் இருந்து பிளட் ரிப்போர்ட் எடுத்தா தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாங்க.
ஓ, படிச்சு போட்டு ஆ அதுல வேற இருக்கு இல்லையா?
நார்மலா இருக்கிற.
அவன் இப்போ இந்த புத்தகம் வந்து குறைஞ்சது ஆறு மாசம், ஆறு மாசத்துல தான் அது மாறுது. ஆறு மாசத்துக்கு என்னென்ன என்னென்ன வேலை பண்ணிருமா அவனை கொன்னு எடுத்துரு அவனை சிக்கி சீரழிஞ்சிருவான்.
ஆமாங்க. அந்த பசி, ருசி இதெல்லாம் விடணுங்க. ஆசை விடணுங்க. அடுத்த நிலைக்கு நம்ம போகணுங்க. இத நம்பணுங்க.
அதனாலதான் அப்படி பண்ணேன். அதனால சரி, ஆஹா, காலையில் இன்னைக்கு இன்னைக்கு தோட்டத்துக்கு போயிட்டேன். அது வேற போட்டிருந்தேனே, தோட்டத்துக்கு போயிருந்தேன்.
பார்த்தேங்க, பார்த்தேங்க. போட்டிருந்தீங்க.
ம்
ஹலோ.
வீடியோ போட்டிருந்தீங்க.
ம் ஆ வணக்கம்.
ஐயா வணக்கங்க. வணக்கம் ஐயா.
பார்த்தேங்க.
ஆ ஆ ஆச்சரியமா இருக்கு. ஆ ஆ, அது இன்னைக்கு விடுமுறைன்னு காட்டி வந்துட்டீங்க, விடுமுறைன்னு காட்டி வந்துட்டீங்க.
ஆ ம். இல்ல நான் கிளாஸ் வேற கனெக்ட் பண்ணேன். சரி நான் வந்துட்டேன்.
பரவாயில்ல.
மேடம் எப்படி இருக்கீங்க?
ம்.
உங்களை தான் கேட்குறாங்க எப்படி இருக்கு.
சொல்லுங்க.
ஆ ஆ
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஆ இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பரவாயில்லைங்களா உங்களுக்கு? எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க. இடையில அதுக்குள்ளேயே கொஞ்சம் சறுக்கிட்டுனுங்க. அப்புறம் பழையபடி இப்போ வந்துட்டுங்க.
எவ் எவ்வளோ கேஜி இருக்கீங்க இப்போ?
நாலரை கிலோ குறைஞ்சதுங்க.
மொத்தம் எவ்வளோ?
நாலரை கிலோ குறைஞ்சிருக்காங்க. இன்னும் குறைக்கணுங்க.
ஐம்பது வந்துருச்சுங்களா? ஐம்பது
ரெண்டுங்க, ஐம்பத்தி ரெண்டுங்க.
ஐம்பத்தி ஆ கரெக்டு தான், நார்மல் வந்துடும். அப்போ நாற்பத்தொம்போது ஐம்பத்தி நாற்பத்தஞ்சுலாம் வந்துச்சுன்னா ஐம்பது வந்துட்டாலுமே உங்களுக்கு நியூட்ரல் ஆகி வந்துருச்சு.
ஆமாங்க.
வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் தேவை.
இன்னொரு அஞ்சு கிலோ குறைக்கணுங்க. அஞ்சு கிலோ குறைக்கணுங்க.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான்
குறைச்சோன்னா அதை அப்படியே கொண்டு
இப்போ அனுபவம் நமக்கு தெரியும். ஈஸியாக மூவ்மெண்ட் எல்லாமே இருக்கும். எந்த பெயின் கீன் இருக்காது. நார்மலாக
குறைஞ்சிருச்சுங்க. ஆனா சாப்பிட்டா பழையபடி வருதுங்க. அது வேறங்க. சாப்பிட்டா அந்த தொந்தரவு வருதுங்க.
சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அப் இப்போ சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அந்த எஸ்கலேட் பண்ணும்போது உங்களுடைய ம- அந்த மியூக்கஸ் ஃபார்ம் வந்து தெறிக்கும் பேர் அப்போ தான் நீங்கள் பிடிப்பீங்க டப்புன்னு. ஏன்னா இவ்வளோ வந்து அது வெளியில் காமிக்கும். சுத்தமான உடம்புல தான் நிறைய ஜாஸ்தி வெளியில் பண்ணும். அதில் கண்டாமினேட் உடம்புல வந்து சளி இருக்கிறது தெரியாது.
ஆ
ஆனால் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அதெல்லாம் உள்ள அடைச்சிக்கிட்டு இருக்கும். அது எப்போ சுத்தம் பண்ணும்போது தான் வெளியில வரும்.
ஆமாங்க.
வெளியில வந்தால் தான் அப்புறம் நமக்கு ஒரிஜினலே என்னன்னு தெரியும். இப்போ பார்த்துங்கிறதுலாம் வந்து ஏதோ இது பார்க்கறது அப்போ பார்க்கறது வித்தியாசம் இருக்கும்.
சரிங்க. ஆமா.
இப்போ ஒரு கருத்தை ஆராயறதுக்கும் சுத்தமான உடல்ல இருக்கும்போது ஒரு கருத்தை ஆராயறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. கொஞ்சம் இல்லை, ரொம்ப ஜாஸ்தி. ஹை கரன்சி அதுதான் உங்களோட ஹை கரன்சின்னு சொல்ல போனா இதுதான் ஹை கரன்சி. நம்ம இந்த நோட்டு ரூபாயெல்லாம் கரன்சின்னு சொல்லிட்டு அண்டர் ஒஸ்ட்டு தான் வந்துட்டு அதுக்கு எதுவும் கிடையாது.
தெளிவா அப்பதான் வருங்க. அறிவு தெளிவு அப்பதான் வருங்க.
ஆமா, இதுதான் உண்- இதுதான் உண்மையான கல்வி.
சுத்தமா வந்தாதான் கொஞ்சம்.
இந்த ஹை கரன்சியை கத்துக்கின்னு யார் முற்படுறா அவன் தான் அறிவாளி. அது மத்த எல்லாம் வந்து அறிவாளி கிடையாது, இருளாளி தான். நீ எந்த எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் ஒன்றும் ஒர்த்லெஸ். என்ன பண்ண போறோம் நம்ம இதை வச்சு?
ஆமா.
ஒன்றும் பண்ண போறது இல்லை. காகித நோட்டை வச்சுட்டு ஒன்றும் எதையும் பார்க்கலாம் வச்சு நோயோட இருக்கலாம், வேற எதுவும் பண்ண முடியாது.
சரி.
நல்லா எக்ஸ்பெரிமெண்டல். நீங்க இப்ப இந்த இதுக்கு நீங்க வந்தது ஒரு பெருமையான விஷயம் தான் வந்துட்டு. ஏன்னா உங்க மாதிரி நிறைய வாழ்க்கை.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா இது வந்து முன்னோக்கி வர்றதுக்கு ரொம்ப க- இதா இருப்பாங்க.
ஆமாங்க.
நீங்க இவ்வளவு முயற்சி பண்ணி வந்தது ஒரு பெரிய விஷயம் தான். அந்த சக்சஸ், நல்ல வெற்றி. இது மாதிரி ஒரு நாலு பேர் அந்த காலம்.
இதுல இன்னொன்னு முக்கியமா ம். ஆ இப்ப புதுசா நம்ம இப்ப ஒவ்வொருத்தரும் புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? வெங்கடேசன் ஒண்ணு கண்டுபிடிச்சு சொல்றாரு, அர்னால்ட் எக்ரட் ஒண்ணு கண்டுபிடி.
ஆமாங்க.
இப்ப நாம என்ன பண்ணா ஹைட்ரஜன் பத்தி நான் சொல்றேன்.
ஆ
இப்போ ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பத்தி நாம சொல்றோம். அப்ப பயோ எலக்ட்ரிசிட்டியில உடம்பு இயங்குது நம்ம புதுசா சொல்றோம்.
ஆமாங்க.
உலகத்துக்கு நாம என்ன சொல்றோம்? பயோ எலக்ட்ரிசிட்டியில உற்பத்தி ஆகுது உடல் மின்சாரம்.
ம்.
அது குறையறதே இல்லை. அது
குறையிறதே இல்ல.
ம். இன்னைக்கு நான் சைக்கிள்ல இன்னைக்கு சைக்கிள்ல பத்து கிலோமீட்டர் போயிருக்கேன்.
அதான்.
ஒரு ஒரு அரை மணி நேரம் மம்டி வேலை, ஒரு அரை மணி நேரம் மம்டி வேலை செஞ்சேன்.
ம்.
அரை மணி நேரம். ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும்.
ஐயா அந்த மாரி வேல தான் செய்யும். எனக்கு கூட ரொம்ப ஆசை அந்த மாரி வேலை செய்யறதுக்கு. ஆனா இங்க இருக்கிற இதுக்கும் மேட்ச் ஆகல வந்துட்டு. அந்த மம்முட்டி வேலை செய்றது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆசை வந்துட்டு.
அது ஒரு வேலையா போயிருந்தேன்.
பட் இது இது கிடையாது இங்க.
ஆமா. அங்க அப்ப ஆ, சும்மா போயிருந்தேன்.
ம், ம்.
அப்புறம் எத- எதை ஆ, இங்க லேசா மழை பெஞ்சிருக்குது. காட்டுல வந்து எல்லாம் எங்கேயோ கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அங்க லேசா மழை பெஞ்சிருக்குது. ஆ, கொஞ்சம் ஈரமெல்லாம் இருக்குது.
ம்,
அப்புறம்
சரிங்க.
ம்.
அப்படியே கொஞ்சம் அப்படியே அப்படியே அப்புறம் நான் ஒரு பத்து பாஞ்சு நாவல் மரம் அதெல்லாம் ம- ஆ, நாவல் பத்து மா- நாவல் மரம் ஒரு பத்து பாஞ்சு வந்துருச்சு. ஒரு பத்து வந்திருக்கு. எல்லாம் இந்த கம்பி போடாதனால ஏற்பட்ட சாபக்கேடு.
சரிங்க.
கம்பி போடலாதனால நான் என்ன பண்ணிட்டேன், அங்கெல்லாம் எது வரப்போகுதுன்னு தவறா கவனிச்சிட்டேன்.
இல்ல.
அதாவது காட்டடியில் எது வரப்போகுதுன்னு நினைச்சிட்டு அப்புறம் தான் தெரியுது, நாம வாழை மரம் வச்சோன்னே எல்லா மானும் ஓடியாந்துருச்சு.
இந்த
வாழை மரம் ஒரு பத்து பாஞ்சு வச்சிருந்தேன். அது வந்து உள்ள பூந்து பழகிடுது.
ம்.
அப்ப ஒண்ணு கூட விடாம எல்லாம் அழிச்சிட்டு போயிடுச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சது.
ம், ம், ம்.
சி- ஆமா.
அது அ இது ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்காக இந்த இந்த பனை மரம் இருந்தா பெட்டர்ன்னு நெனைக்கிறேன். அது எதுவும் பண்ண முடியாது. அது மொளச்சு வந்துரும்.
மழை வர்றதுக்கு அது ஏழு வருஷம் ஆகுது.
பனை
இப்பதான் எல்லாம் முளைச்சிட்டு இருக்குது. இப்பதான் வந்து எல்லாம் மேல வந்துருக்குது. அது அங்கங்க சில இடத்துல ரெண்டு அடி ஒரு அடியில வந்திருக்கு.
ஆ, ஆ.
அதெல்லாம் மேல வர்றதுக்கு வந்து இன்னும் அஞ்சு வருஷம் ஆகுது. அது ரெண்டு அடி மூணு அடி வர்றதுக்கு அப்ப அதுக்குள்ள எதுவுமே வைக்க முடியாதுங்க.
அது ஆகும்.
எதுவுமே பண்ண முடியாது. அப்ப வேலி த- வேலி
ஐயா ஐயா நீங்கனால மலை இருக்கிற பிரதேசத்துல நீங்க இடம் வாங்கியிருக்கீங்க. இங்க வந்து காடுகளுங்க. மான் வந்தாச்சுங்க. இங்க ரெண்டு வருஷமா மான் இருக்குங்க ஐயா. வந்து நல்லா பெருகிடுச்சுங்க. ஒரு வெண்டை செடி வச்சா கூட பளிச்சுன்னு மேய்ஞ்சு போட்டு போயிருதுங்க.
ம், ம்.
இங்க வந்தா வந்தாச்சுங்க மான்.
ஆ
உங்களுது மான் வருது.
நீங்கனாலும் மலை அடிவாரம்.
மேடம் இப்ப
ஆச்சரியமா இருக்கு.
ஆ வெள்ளாமையவே இங்க
எல்லா இடத்துலயும் அந்த இஷ்யூ இருக்கு. எல்லா இடத்துலயும் அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா, இப்ப மனுஷன் எப்படி வளர்ந்து இந்த மாரி சீர்கெடுறானே, அதுங்களும் காட்டுக்குள்ள நாட்டுக்குள்ள வருது.
ஐயா இங்கேயே தங்கி இருந்துருச்சுங்க. நை அது பார்த்தா மாடு மாதிரி இருக்குங்க. வேலி
ம்.
போகுதுங்க. அத ஒண்ணும் கட்டுப்படுத்த முடியலைங்க. இங்கேயே அது தங்கிடுச்சுங்க, பெருகிடுச்சுங்க.
கட்டுப்படுத்த முடியாது.
ஓ!
ஆமாங்க.
பெருகிடுச்சு அதான் இப்ப கட்டுப்படுத்த முடியல.
அது எங்கேயோ போய் தங்கி இரவு எங்கேயோ போய் ஓடி போய் அது இரவுல தான் வேட்டையாட வரும். இரவுல தான் வேட்டையாட வரும். ம்.
ஆமாமா.
ஐயா இங்க மேய்ஞ்சிட்டு போயிருதுங்க. அப்புறம் அங்க கொஞ்சம் தண்ணி வசதி இருக்குங்க. கரடு மாரி இருக்குங்க ஐயா. ஒரு நூறு, இருநூறு ஏக்கர் சும்மா காடுகள் கிடக்குதுங்க. அங்க போய் தங்கிக்க வேண்டியதுங்க. அப்புறம் வந்து மேய்ஞ்சிட்டு போய் படுத்துக்க வேண்டியதுங்க. சிவன் மலையெல்லாம் இருக்குல்லங்க ஐயா. சிவன் மலை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தெரியும் தெரியும் தெரியும். ஆ ஆ.
ஒரு ஏழு, எட்டு கிலோமீட்டருக்குள்ள இருக்குங்க நாங்க.
ம், ம்.
எங்க எங்கேயோ ஒரு பத்து இருபது மான் இருக்குது, வந்து மேய்ஞ்சிட்டு போகுது. எங்கேயோ ஒரு பத்து இருபது இருபது இருக்குது. ஆ.
ம்.
ஆமாங்க. ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளதான் வர அங்க இருக்குங்க. பக்கத்துலயே இருக்குங்க.
நீங்க அது ஒண்ணு கட்டுப்பட சரி சரி, அது இருக்கட்டும்.
கண்ட்ரோல் பண்ண முடியாது. ம்.
இப்போ அதெல்லாம் இருக்கட்டும். அது இது வந்து நாம் என்ன பண்ணோம்னா இயற்கை இதுதான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்கை. நாம வந்து வேளாண்மை அப்புறம் தான் தெரிஞ்சுட்டேன். இதை அப்படியே கிடப்புல போட்டேன் நான். சரி அது இருந்துட்டு போட்டும், நமக்கு தேவை காடு தானே விட்டுட்டு நான். சரி யார் இப்ப அப்படியே நான் பாதுகாப்பு பண்ணாலும் கூட ஒரு அழகா மரங்கிற வச்சு நல்லா ஒரு செழிப்பா ஒரு ஒரு ரெண்டு மூணு ஒரு ஆலமரம் கூட வைக்க முடியலைங்க. ஆலமரம் அரச மரம் எல்லாத்தையும் திரும்பிட்டு போயிடுது. ஒரு ஆலமரம் வச்சு அரச மரம் வச்சு ஆலமரம் என்ன மேலே போயிருது, எவ்வளோ பெருசா இருந்திருக்கு.
ம், ம், ம்.
ஒரே ஒரு ஆலமரம் போதும் அமைதியா இருக்கு. ஆலமரம் வரல, அரச மரம் வச்சு எல்லாம் திரும்பிட்டு போயிடுது. அப்புறம் என்ன பண்ண விட்டுட்டு நான். சரி, இப்போ நம்ம என்ன பண்றோம்னா அப்ப உடம்பு வந்து தன்னுடைய நாம வந்து விருப்பத்தின் காரணம். இப்ப அங்க வரப்ப சோளக்கருது ரெண்டு மூணு பொறிச்சிட்டு வந்தேன் நண்பர் தோட்டத்துல. இப்பதான் சாப்பிட்டேன். அஹ் சோளக்கருது
சரிங்க.
ம்.
சோளக்கருது அங்க இருந்தது. குதிரைக்கு வாங்கி வச்சிருந்தாரு முழு தட்டோட.
ம், ம்.
சரிங்க.
அப்ப நான் மு- முழு தட்டோட வாங்கி வச்சிருந்தாரு ஒரு நூ- இரநூறு கத்தை. சும்மா ரெண்டு கருது மூணு, அது என்ன ரெண்டு கருது சாப்பிட்டாவே என்னமோ பண்ணுது அப்பப்ப.
ஆமா.
ரெண்டு ரெண்டே ரெண்டு கருது சாப்பிட்டேன்.
இருக்கும்.
ஒரு கருதுக்கு மார்க்கெட் எவ்வளவு தெரியுங்களா? ஏழு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா ஒரு கருது. ம். ஒண்ணு கேட்கறது கருது.
இருக்கும். அது ம மக்காச்சோள கருது.
ஆமா. அப்ப சும்மா என்னன்னா அப்படியே வந்து அஹ், ப- ரெண்டு கருது அப்படி போ ரெண்டு கருது அப்படியே வேக வச்சு சாப்பிட்டு பா- சாப்பிட்டா அது வயிறு கும்முன்னு ஆயிடுச்சு. சரி,
ஆமா, கும்முன்னு ஆயிரும். அது வந்து அந்த இது தெரியும் வந்துரும்.
காலையிலேருந்து ஒண்ணும் இல்லையா? காலையிலேருந்து ஒண்ணும் கிடையாது.
ம்.
காலையிலேருந்து ஒண்ணும் இல்லை. காலையிலேருந்து
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்லை. இந்த வெறும் வயித்துல போடும் பொழுது நல்லா எதுக்க ஆரம்பிக்குது உடம்பு, நல்லா எதிர்க்கும் வெறும் வயித்துல போடுறப்ப.
ம், ம், ம். எதிர்க்கும் நல்லா.
ஆமா, நீங்க அமைதியா இருக்கிறப்போ ஏதோ சத்தம் ஏதோ பின்னாட வருது. அமைதியா இருக்கிறப்போ அஹ், அமைதியா இருக்கிறப்போ நான் சரிங்க, அமைதியா இருக்கிறப்ப நல்லா இருக்குது. அப்புறம் ஏதாவது உள்ள போட்டா ஏதோ அது வேலையை பண்ணுது. சரிம்மா, இன்னைக்கு என்ன ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை படிக்கலாம் இன்னைக்கு. என்ன உன் வாழ வேண்டிய சுருக்கம், அதை பத்தி படிச்சிருமா? வாழ வேண்டிய சுருக்கம். ம். மனிதன் அழிவதில்லை, அவன் மனதை அடிப்படையாக கொண்டவன். மனம் உடல் அழித்த பிறகும் அவன் வாழ்கின்றான். நாம் ஏழு எட்நூறு கோடி மக்களுக்கும் இணையாக சுமார் ஏழாயிரம் பத்தாயிரம் ஆவிகள் இருக்கின்றன. அஹ் முதல் வகை இயேசு கிறிஸ்து, நாகூர் ஆண்டவர், ரா- ராகவேந்திர போன்ற சித்தர்கள் வகையைச் சேர்ந்தவை. அவை மறுபிறவி எடுப்பதில்லை. இவை தன்னை வணங்கியவர்களுக்கு நன்மை செய்து முக்தி நிலை அடையும். இரண்டாம் வகை ஆவிகளை பெரும்பான்மை. அவை பெரும்பாலும் கோவில்கள் நம்பி இருக்கு. இதெல்லாம் எலக்ட்ரான் தான். இதெல்லாம் எலக்ட்ரான். இந்த ஆவிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரான் தான். இந்த உயிரே ஒரு எலக்ட்ரான் தான். வித்தியாசமான எலக்ட்ரான் அது. எந்த இயற்கைக்கும் கட்டுப்படாது. எந்த இயற்கைக்கும் கட்டுப்படாது. ஆஹ் அந்த எந்த இயற்கையும் கட்டுப்படுத்த முடியாது. சரி, உங்க சத்தம் வரல. அஹ், தேவி இது சத்தம் வரல. ம். தேவி இது சத்தம் வரல.
நான் பேசுறது கேக்குதா? நீங்க உங்களை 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 வந்து இது பண்ணுங்க. மைக்கை நிறுத்திட்டீங்களா தெரியுது.
கேக்குதுங்கய்யா. இல்ல கேக்குது கேக்குதுங்க.
பழனி நிறுத்துங்க, அவ தேவி இது போடுங்க. தேவி சுத்தமா வரலையே, தேவி இது சத்தமா வரலையே, நான் என்ன பேசுறீங்கன்னு தெரியலையே. என்ன பேசுறீங்க தேவி? தேவி இது ஒன்றும் வரல.
மேடம் மேடம் மியூட் போட்டுருங்க. மியூட்டை ஆ எடுத்து மியூட் எடுத்துருங்க. ஓப்பன் ஆயிடும்.
இது வேலை செய்ய மாட்டேங்குதுங்க. இப்படி போட்டாங்க அந்த அந்த ஆறு ஏழு நீர் மருத்துவத்துலதான் எனக்கு சரியா வருதுங்க. என்னவோ ஆயிப்போச்சுங்க போன்ல.
ஓ இல்ல இப்ப சவுண்ட் வருதுங்களே ஐயா. இப்ப பேசுற அவங்க சவுண்ட் வருது.
ம் சரி, நான் பேசுறத கேட்டா சரி முடிச்சுக்கலாம். ஆ சரிங்க. ஆ, மூன்றாம் வகை ஆவிகள் தீயவை. அவை பெரும்பாலும் அஹ், சுடுகாட்டிலும் இடுகாட்டிலும் வா பாழடைந்த இடங்களிலும் வாழும் என்று கருதப்படுகிறது. அப்ப மூணா பிரிக்கிறாங்க. அதாவது முதல் நிலை வந்து அஹ், நான் கேக்குதுங்களா காங்கை அஹ், தேவி? இல்ல.
கேக்குதுங்க கேக்குதுங்க.
ஆஹ் மூன்றாவது வகை ஆவி, ம், முதல் வகை ஆவி வந்து ஆஹ், ஒரு மாதிரி போகுது. ரெண்டாவது வகை ஆவிகள் வந்து பெரும்பாலும் கோயிலில் தங்குகின்றன. மூன்றாவது வகை ஆவிகள், அந்த ஆவினாவே அது ஒரு வகையான போட்டான் தான். எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் மாதிரி அது ஒரு அது ஒரு அது வந்து எதுக்கும் கட்டுப்படாத ஒரு எனர்ஜி, கட்டுப்படாத எனர்ஜி. மேற்படி மூன்று வகை ஆவிகள், ஆ, மேற்படி மூன்று வகை மூன்று வகை ஆவிகளுக்கு இடம் தேவைப்படுகிறது.
ஐயா.
ஆஹ், நான் பக்கம் நூத்தி இருபத்தி மூணில் எழுதியிருப்பது முக்தி அடைந்த ஆவிகளை பற்றி. கோயில்களில் தங்கும் நல்ல ஆவிகள் தீய ஆவிகள் அங்கு வர விடுவதில்லை. அதாவது நல்ல ஆவிகள் வந்து தீய ஆவிகளை விரட்டுங்கிறாரு. மேற்படி மூன்று வகை ஆவிகளும் இடம் தேவைப்படுகிறது. நான் பக்கம் நூத்தி இருபத்தி மூணில் எழுதியிருப்பது முக்தி அடைந்த ஆவிகளை பற்றி. முக்தி அடைந்த ஆவிகளை பற்றி கோவில்களில் தங்கும் நல்ல ஆவிகள் தீய ஆவிகள் அங்கு வர விடாமல் தடுக்கின்றன. முக்தி அடைந்த ஆவிகள், ஆமா, அதாவது பரிபூர்ணம் அடைந்தவங்க வந்து எந்த இது இல்லாம அங்க கோவில் போய் தங்கக்கூடிய நல்ல ஆவிகளை போய் விரட்டுதுங்கிறாரு.
ம் வேற ஆவிகளை உள்ள விடாது.
ஆமா. அஹ் இது அப்புறம் எலக்ட்ரான் நான் வந்து எப்படி பண்றேன்னா, அது எப்படி நினைக்கிறேன்னா, அது ஒரு எனர்ஜி தான், bio photon energy.
Bio photon correct. Bio போட்டோனே உண்மையான எனர்ஜி வந்து நல்லா ஃப்ரீக்குவன்சி ஜாஸ்தி ஹை கரன்சியா இருக்கும். இதுல வந்து எலக்ட்ரான் புரோட்டான் கொஞ்சம் அதோட ஆவி கொஞ்சம் கம்மியா இருக்கும் ஸ்டேஜ்.
அப்ப மொத்தத்துல அதுல பதிவு இருக்கு. அதாவது வித்தி விசித்திரமான இந்த மனித மனித ம- இந்த மன மனோ ஆற்றல், அதாவது மென்டல் ஃபோர்ஸ்ங்கிறது ஒரு வியப்புக்குரியது. எந்த சக்திக்கு கட்டுப்படாது, எது இயற்கைக்கு கட்டுப்படாது.
ம்.
அது வந்து தனித்து இயக்கக்கூடியது. இது வரைக்கும் யாரும் ஆராய்ச்சி பண்ணல, சித்தர்களை மட்டும் தான் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதைத்தான் நாம எழுதுறோம். இப்ப நம்ம இது பார்த்தோம்னா நமக்கு எது குழப்பற மாதிரி இருக்குது பாருங்க.
ம்.
மறுபிறவி எடுப்பது நல்ல மறுபிறவி எடுப்பது நம்ம நோக்கம் அல்ல. மறுபிறவி எடுப்பது நம்ம நோக்கம் அல்ல. இக்காயம் நீக்கி இனியொரு காய இ- இக்காயம் நீக்கி இனியொரு காயம் ஆஹ், இனியொரு காயத்தில் புக்கு பிறவாமல் போகும்படி நாடுமேன். இந்த காயத்தை விட்டு இன்னொரு காயத்துல பூந்துராதீங்க. அந்த பூ இன்னொரு காயத்தில் ஆஹ், புகாமல் இருக்கிற மாதிரி வழி இருக்குது அப்படிங்கிறாங்க. அஹ், புரியுதுங்களா தேவி?
ம்.
அதாவது இது ஏதோ தகராறு பண்ணுது, சரி சரியா ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது.
புரியுதுங்க. புரியுது, புரியுது.
ம். அவங்கள ஏதோ ஆகல எடுத்துருது.
ஓகே, கேட்குது. பேசுங்க. அவங்க ரிசீவ் அவங்களுக்கு வந்து வீடியோ ஆன் ஆக மாட்டேங்குது. பட் ஆனா ஆடியோல தான் இருக்காங்க.
ம். இல்லாட்டினா நம்ம கூகுள் மீட்ல போடலாமா? ஒரு நிமிஷம் போட்டு பார்க்கலாமா?
அதுவும் போடலாங்க.
ஆனால் கூகுள் மீட் அனுப்புறாங்க. இரவு எட்டு மணி கூகுள் மீட்டுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ நான் இப்போ பேசி நிறைவு செய்கிறேன்.
ஆ.
அது ரெண்டு நிமிஷம் பேசி நிறுத்திக்கலாம். ஆஹ் மறுபடி எடுப்பது நல்ல நோக்கம் அல்ல.
ஓகே.
மறுபடி எடுப்பது நம்ம நோக்கம் அல்ல. இக்காயம் நீக்கி இனி ஒரு காயத்தில் புக்கு பிறவாமல் போகும்படி நாடுமீன் என்று திருமூலர் வாக்கை நாம் பின்பற்றி வாழ வேண்டும்.
ம்.
சரிங்க ஐயா.